இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு ஏழரை சனிக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப்மெண்ட்டில் இருந்துகிட்டே இருக்கீங்க. அதில் மகுடம் சேர்க்கும் விதமாக இந்த மாதம் ஆடி மாதம் அமையப்போகுது. ஏன் அப்படின்னா, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு ராசியை பார்க்குறார், கூட சுக்கிரனும் சேர்ந்து பார்க்குறார். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருடங்களுக்கு ஒரு முறை தான் தனுசு ராசி அன்பர்களுக்கு அமையும். சம சப்தமாக பார்க்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குருவுடைய பார்வை நிறைய இருக்குது, 5, 7, 9. அதில் 7ஆம் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது மிக மிக விசேஷம். ஏன்னா சம சப்தம பார்வைன்னு சொல்லுவோம். ரெண்டு பேரும் பார்ப்பாங்க. உங்கள் ராசியில் இருக்க சந்திரனும் குருவை பார்க்கும், குருவும் சந்திரனும் பார்க்கும். அதே சுக்கிரனும் சந்திரனும் பார்க்கும், சந்திரனும் சுக்கிரனும் பார்க்கும். அப்போ இரண்டு பொருளாதார கிரகத்தை பார்க்கும் பொழுது பொருளாதார அளவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அந்த பொருளாதாரம் சொல்லும் போதே யாருக்கு ரொம்ப விசேஷம் அப்படின்னா, பணமே வராது சார், பணமே வரல சார், பணத்துக்காக முயற்சி பண்ணுறேன், பணம் வரவே வரும். அதே போல் நான் பணம் ஒரு இடத்துல கொடுத்துருக்கேன், அது திருப்பி வர வேண்டியிருக்கு சார், அது கண்டிப்பாக வரும்.